அம்மா, யார்ட்டம்மா பேசிட்டு இருக்க?
கொஞ்சம் செப்டி டேங்கு பாத்ரூம் எல்லாம் கவிச்சு அடிக்குது கண்ணே. அதான் இன்னைக்கு செப்டி டேங்க் சுத்தம் பண்றீங்க. இந்த அட்டை போட்டு போயிருந்தாங்க, அதை எடுத்து சரி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம். அம்மா அம்மா அம்மா, இரு இரு, நான் அதுக்கு தான் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது இது?
என் கூட வா, உனக்கு காமிக்கிறேன்.
அப்படி நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு பார்த்தோம்னா 3 in 1 formula. இது வந்து ரொம்பவுமே ஈஸியாக பயன்படுத்திக்கலாங்க. இந்த T1B septic tank வந்து நம்ம வந்து வாஷ் பேசனு, பாத்ரூமு, டாய்லெட்டு எங்கே வேணாலுமே பயன்படுத்திக்கலாம். யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான். இந்த பவுடர் வந்து இந்த கிளாசெட்டில் வந்து டேரெக்டாக நம்ம கொட்டி நம்ம flush பண்ணி விட்டாலே போதும். இது வந்து 48 மணி நேரத்தில் 10,000 லிட்டர் இருக்கிற செப்டிக் டேங்கை கூட இதில் இருக்கிற என்சைம்ஸ் வந்து அதில் இருக்கிற ஸ்லட்ஜஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டு க்ளீன் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத துர்நாற்றத்தையும் ஓவர் ஃப்ளோயுமே ப்ரிவென்ட் பண்ணும். இது ஃபுல்லாக எக்கோ ஃப்ரெண்ட்லிங்கனால இனி மனித கழிவை மனிதனே க்ளீன் பண்ண தேவையில்லை. இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா www.t1bseptictank.comல போய் வாங்கிக்கலாம்.
இவங்க
வெப்சைட்ல வந்து T1B20ங்கிற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலயுமே அவைலபிளா இருக்கு. இப்போ அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.